தலைநகருக்கு திரும்பும் போது பொழுது புலர்ந்து கொண்டிருந்தது. தூரத்தில் ஒரு சிற்றூரில் தேர் திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருப்பது தெரிந்தது.
சக்கரவர்த்தி, அந்த வழியில் போக வேண்டாம், மக்கள் சூழ்ந்து கொள்வார்கள்
என்று எச்சரித்த அப்பாஜி வேறு சாலையில் திரும்பினார். நானும் மற்றவர்களும் அவரை பின்தொடர்ந்தோம். குதிரையை என் பக்கமாகவே செலுத்தியவாறு வந்து கொண்டிருந்த அப்பாஜி,
நல்ல காலம், தங்களுடைய அபிமான புத்திரி இந்த தேர் திருவிழாவுக்கு வரவில்லை.
ஓ, காயத்ரியை சொல்கிறீர்களா? அவளை என் புத்திரிஸ்தானத்துக்கு உயர்த்தியதற்கு ரொம்ப சந்தோஷம். அவள் இங்கே வந்திருந்தால் என்ன ஆகியிருக்கும்?
<laughs> நாட்டின் பழக்க வழக்கங்களை மாற்றுவதற்காகவே அவதாரம் எடுத்திருப்பவளாயிற்றே அவள். <laughs> இந்த ரதோற்சவத்தை பார்த்தால் <laughs> அமளி பண்ணி விடுவாள்.
ஏன் அங்கேயும் நரபலியா?
நரபலி அல்ல, ஆத்மஹத்தி, தற்கொலை.
ஆ, விளங்கவில்லையே.
தேர் இழுக்கப்படும் போது சிலர் குறுக்கே விழுந்து தேர்காலில் உயிரை விடுவார்கள். அப்படி உயிர் துறந்தால் தங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும் என்பதும் நேரே சொர்க்கத்தை அடையலாம் என்பதும் அவர்களுடைய நம்பிக்கை. <laughs> இந்த வழக்கத்தையும் மாற்ற வேண்டும் என்று அந்த பெண் தங்களிடம் விண்ணப்பம் செய்திருப்பாள். <laughs>
<laughs> இன்னும் இரண்டு மூன்று நூற்றாண்டுகள் கழித்து பிறந்திருக்க வேண்டியவள் அவள். அப்போது ஜனங்களின் மனதிலே மாறுதல் ஏற்பட்டிருக்கும். அவள் சொல்வதை ஏற்றுக்கொள்வார்கள். இப்போது சொன்னால் பைத்தியக்காரத்தனமாகத்தான் இருக்கும் என்று தொடர்ந்து சொன்னபோது அப்பாஜி லேசாக முகத்தை திருப்பிக் கொண்டார். ஒவ்வொரு கட்டத்திலும் காயத்ரிக்காக நான் பரிந்து பேசுவது அவருக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. நானும் அதை பொருட்படுத்தவில்லை. என் நினைப்பெல்லாம் காயத்ரியின் பயணத்தை குறித்தும் அந்த பயணத்தின் முடிவிலே அவள் சந்திக்கப் போகும் சின்னாதேவியை குறித்தும் சுற்றி கொண்டிருந்தது. காலம் ஒரு காட்டுக்குதிரை. அதன் பாய்ச்சலை பிடித்து நிறுத்த யாருக்கும் ஆற்றல் கிடையாது. இதையெல்லாம் நான் எழுதி கொண்டிருக்கும் போது போர்களும் சமாதானங்களும் உடன்படிக்கைகளும் வெற்றிகளும் தோல்விகளும் ஒருபுறம் நிகழ்ந்து கொண்டுதான் இருந்தன. ஆனால் நான் பலவற்றை சொல்லவில்லை. வட பாரதத்தில் டெல்லி பட்டணத்தை கைப்பற்ற முனைந்த பாபர் துல்குமா என்கின்ற போர் முறையை உஸ்பெக்காரர்களிடமும், பீரங்கி போர் முறையை மங்கோலியர்களிடமும், துப்பாக்கி சுடும் முறையை ஆப்கானியர்களிடமும், அம்பு எறியும் முறையை பாரசீகர்களிடமும், குதிரைப்படையை நடத்தி செல்லும் முறையை துருக்கியர்களிடமும் கற்று வெற்றி வீரனாக திகழ்வதாக கேள்விப்பட்டு நானும் அவ்வண்ணமே விஜயநகர இராணுவத்தை சீரமைக்க முயன்றதை நான் சொல்லவில்லை.
விஜயபுரம் சுல்தானான ஆதில் ஷாவும், கோல்கொண்டா சுல்தானான குதுப் ஷாவும், அகமது நகர் சுல்தானான நிஜாம் ஷாவும், பிதார் சுல்தானான பரித் ஷாவும், பேரார் சுல்தானான இமது ஷாவும் ஒருவர் மாற்றி ஒருவர் என்னிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்ததையும் நான் அப்பாஜியின் யோசனைப்படி மித்திர பேதம் செய்து கொண்டிருந்ததையும் சொல்லவில்லை. ஏனெனில் அந்த விவரங்கள் எப்படியும் சரித்திரத்தின் மூலம் உங்களுக்கு எட்டுவது நிச்சயம். கல்வெட்டுக்கள் கூறும், செப்பேடுகள் செப்பும், வெளிநாட்டிலிருந்து வருகிற வரலாற்று ஆசிரியர்கள் வரிந்து வரிந்து எழுதுவார்கள். ஆனால் என் சொந்த கதையை சொல்லத்தான் யாரும் இருக்க மாட்டார்கள். என் கனவுகளையும் ஏக்கங்களையும் ஆசைகளையும் சோகத்தையும் காதலையும் வேதனையையும் யார் சொல்லப் போகிறார்கள் எதிர்காலத்தில்? அதனால் தான் சரித்திர நிகழ்ச்சிகளை கொஞ்சமாகவும் என் ஆதங்கங்களை அதிகமாகவும் நான் எழுதி வருகிறேன். வசந்தோத்சவம் வந்தது. மரங்களும் செடிகளும் கொடிகளும் பூக்களை பெற்றெடுத்து தென்றலில் தாலாட்டின. நகருக்கு வெளியே பிரம்மாண்டமான மைதானத்தில் பந்தல்கள் போடப்பட்டு நான் எழுதிய ஜாம்பவதி பரிணயம் நாடகமாக நடத்தப்படவிருந்தது. அதில் கலந்து கொள்வதற்காக யானை மீது அம்பாரி வைத்து நான் பவனி புறப்பட்டேன். தெருக்களின் ஓரங்களில் ஆண்களும் பெண்களும் முதியோரும் குழந்தைகளும் ஜெயகோஷம் எழுப்பி வாழ்த்து கூறினார்கள். குதிரைப்படைக்கு தலைமை தாங்கி ஒரு முசல்மான் தளபதி முன்னே செல்ல ஒட்டகங்களின் மீது ஆரோகணித்து கொம்பு ஊதுவோரும் முரசு அறைவோரும் சென்றனர். பட்டு துணிகளில் பதாகைகள் தூக்கி பிடிக்கப்பட்டு கொடிகள் கம்பீரமாக பறந்தன. குமரிகள் கும்மி அடித்துக் கொண்டு விரைந்தார்கள். முத்துமணி பல்லக்கிலே அரச குடும்பத்து பெண்கள் வர இருபுறமும் பணிப்பெண்கள் சாமரம் வீச வெண்ணிற குடைகள் ஆங்காங்கே விரிந்து அசைய அம்பாரியில் திண்டு சரியில்லையே என்று எண்ணிய வண்ணம் நான் நகர்ந்து உட்கார முனைந்தபோது தெருவின் ஓரமாக அல்லசானி பெத்தண்ணா நடந்து போவதைக் கண்டேன். மகாகவி ஸ்ரீநாதரின் அடிச்சுவட்டில் நடைபோட்டவர். மொழிபெயர்ப்பு நூல்கள்தான் தெலுங்கு இலக்கியம் என்றிருந்த நிலையை மாற்றிய பெரும் புலவர் அவர். அதுவரை தெலுங்கு கவிதைகளில் இருந்து வந்த சமஸ்கிருதத்தின் ஆதிக்கத்தை நீக்கி ஒரு புரட்சியை துவக்கி வைத்தது அவர் எழுதிய மனு சரித்திரம். அப்படிப்பட்ட என் ஆஸ்தான கவிராயர் இப்படி கால்நடையாக நடந்து போவதா? எனக்கு மனம் பொறுக்கவில்லை. நிறுத்து என்று மாவுத்தனுக்கு கட்டளையிட்டு, கவியரசே, என்னுடன் ஏறிக்கொள்ளுங்கள். மாவுத்தன் சொற்படி யானை மண்டியிட்டு குனிந்தது.
பதறிப்போனார் பெத்தண்ணா.
சக்கரவர்த்தி, தங்களுக்கு சமமாக நான் யானை மீது உட்கார்வதா?
சொல்லப்போனால் தாங்கள் யானை மீது செல்வதும் நான் நடந்து போவதும் தான் நியாயம். தயவு செய்து என்னுடன் வாருங்கள், எனக்கு அது பெருமை என்று நான் வற்புறுத்திய பின் அரைமனதாக ஏறிக்கொண்டார். கூட்டத்தில் பலருக்கு ஆச்சரியம், சிலருக்கு பொறாமை. ஊர்வலம் நகர்ந்தது. கவியரங்க கூட்டங்களில் எப்போதும் கலகலப்பாக சிரித்த முகத்துடன் இருக்கும் அல்லசானி பெத்தண்ணா அன்று ஏனோ வாட்டத்துடன் இருந்தார். குடைபிடித்துச் செல்லவும் பல்லக்கில் போகவும் தங்களுக்கு உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறதே, அப்படி இருந்தும் ஏன் நடந்து செல்கிறீர்கள் என்று மெதுவே கேட்டேன்.
என்னமோ மனசுக்கு வெறுப்பாக இருந்தது
என்று சொல்லிவிட்டு சிறிது நேரம் பேசாமல் இருந்தார் பெத்தண்ணா. அவராகச் சொல்லட்டும் என்று காத்திருந்தேன்.
சங்குகால நரசிம்மர் என்று ஒரு கவிஞர்
என்று தாமாகவே சொல்லத் தொடங்கினார் பெத்தண்ணா.
அவர் இயற்றிய கவிகர்ண ரசாயனம் என்ற நூலை தங்கள் பார்வைக்கு அனுப்பினேனே, வந்ததா?
வந்ததே, பார்த்தேனே என்று நான் சொன்னவுடன்
அப்பாட, பிழைத்தேன்
என்று நிம்மதி பெருமூச்சு விட்டார் பெத்தண்ணா. ஏ, என்ன பிரச்சனை அது?
அந்த நூல் தங்கள் பார்வைக்கு போகாதபடி நான் தான் தடுத்து கொண்டிருக்கிறேனாம். அதை தாங்கள் பார்வையிட்டால் என்னை ஆஸ்தான கவி பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவரை நியமித்து விடுவீர்கள் என்று எனக்கு பயமாம். அந்த கவிஞர் ஊர் ஊரா சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
புலவர்களுக்கு கூட எத்தனை விசித்திரமான பிரச்சனைகள். கவியரசே, கவலைப்படாதீர்கள். அது ஒரு சுமாரான நூல், உங்கள் படைப்புகளுக்கு உரை போட காணாது என்று சொல்லிவிட்டு, இப்படிப்பட்ட அவதூறுகள் இலக்கிய உலகத்தில் சகஜம். நான் கஷ்டப்பட்டு சொந்தமாக இயற்றிய பாரிஜாத பரிணயத்தை நீங்கள் தான் எழுதி கொடுத்ததாகவும் அதை என் பெயரில் நான் வெளியிட்டுக் கொண்டேன் என்றும் கூட சொல்கிறார்கள். அல்லசானி பெத்தண்ணா முதன்முறையாக சிரித்து
<laughs> தாங்களெங்கே நான் எங்கே
என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது எங்கள் பவனி விட்டலசுவாமி கோவிலை கடந்து கொண்டிருந்தது. அந்த இடத்தை பார்த்ததுமே என் உள்ளம் படபடக்கத் தொடங்கிவிட்டது. அதை அறியாத பெத்தண்ணா,
போன மாதம் பூரா இந்த கோவிலில் ஒரு தேவதாசி நாட்டியமாடினாள். ஒரு நாள் நானும் போயிருந்தேன். ஆஹா, அற்புதமான அழகி, அற்புதமான நாட்டியம்.
என் இதய துடிப்பு கவிஞருக்கு கேட்டுவிடுமோ என்று பயந்தேன். அதை மறைத்துக் கொண்டு, அப்படியா, அவளுடைய பெயர் என்ன?
சின்னாதேவி என்று சொன்னார்கள். அவளுடன் அவள் அண்ணன் ஒருவன் இருந்தான். எத்திராஜன் என்று பெயர். கண்கொத்தி பாம்பு மாதிரி அவளுக்கு காவலாக இருக்கிறவன்.
அப்படியா?
நாட்டிய நிகழ்ச்சி முடிந்ததும் அந்த பெண்ணை பாராட்டினேன். எத்திராஜனிடம், சக்கரவர்த்தியின் முன்னால் ஒரு நாள் உன் தங்கை ஆட வர வேண்டும் என்று அழைத்தேன். மன்னிக்க வேண்டும், தங்களை கேட்காமல் அழைத்து விட்டேன்.
அதனால் என்ன, என் சந்தோஷத்துக்காகத்தானே அழைத்தீர்கள். ஆ, அப்புறம்?
அந்த எத்திராஜனின் முகத்தில் வெடித்ததே பார்க்க வேண்டும் ஒரு கோபம். நாங்கள் கோவிலுக்கு கட்டுப்பட்டவர்கள், எந்த தனிப்பட்டவர் வீட்டுக்கும் வரமாட்டோம், வரச் சொல்லவும் முடியாது. அந்த தைரியத்தில் தான் என் தங்கையை இங்கே அழைத்து வந்தேன் என்றான். சக்கரவர்த்தி அழைத்தால் கூட வரமாட்டாயா என்றேன். மாட்டேன். இந்த விஜயநகர அரச வம்சத்திடம் எங்கள் குடும்பத்தாருக்கு தீரா பழி. சக்கரவர்த்தியாக இருந்தால் என்ன, சாம்ராஜ்ய அதிபதியாக இருந்தால் என்ன, அவர்கள் முகத்தில் விழிப்பதே பாவம் என்று கோபமாக கத்தினான்.
அடே அப்பா, அப்படி என்ன வெறுப்பாம் அவனுக்கு?
நானும் அதைத்தானே கேட்டேன்.
சொன்னானா?
சொன்னான். அது ஒரு கதை.
என்றார் அல்லசானி பெத்தண்ணா. அதற்குள் வசந்த மண்டபம் வந்துவிட்டதால் பெத்தண்ணா இறங்கிக் கொண்டார். கூட்டத்தோடு கூட்டமாக கலந்து மறைந்தார். கேளிக்கைகள் ஆரம்பமாகின. கோலாகலங்கள் துவங்கின. வீர விளையாட்டுகளும் ஆடலும் பாடலும் வான வேடிக்கைகளும் தூள் எழுப்பின. என் கண்களோ கவிஞர் பெத்தண்ணாவையே தேடிக்கொண்டிருந்தன.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு எதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.